தாயார் மார்கழி சதய நட்சத்திர அவதார திருநாள்.
கொஞ்சம் கொஞ்சம்.
ஸ்ரீ லோபமுத்ராம்பிகா அஷ்டோத்திர சதாநாமாவளி. ஓம் ஸ்ரீ லோபமுத்ரா மாத்திரையே நமக. ஓம் ஸ்ரீ அகத்தீஸ்வரியே நமக. ஓம் ஸ்ரீ பிரம்மஸ்வரூபிணியே நமக. ஓம் ஸ்ரீ சக்தி மாயை நமக. ஓம் ஸ்ரீ தேவி ரூபாயை நமக. ஓம் ஸ்ரீ பிரணசதாயினியை நமக. ஓம் ஸ்ரீ ரக்ஷபாலாயை நமக. ஓம் ஸ்ரீ கர்மகாரிணியே நமக. ஓம் ஸ்ரீ மனோ சைத்தன்யே நமக. ஓம் ஸ்ரீ வாக் சத்யன்யே நமக. ஓம் ஸ்ரீ ரக்ஷரூபிணியே நமக. ஓம் ஸ்ரீ தீப ரூஷ ரூபாயே நமக. ஓம் ஸ்ரீ சப்தரூடாயை நமக. ஓம் ஸ்ரீ வாயுரூபிணியே நமக. ஓம் ஸ்ரீ பிருத்திவி ஈஸ்வரியாயை நமக. ஓம் ஸ்ரீ தேவ சே சபா சகாயை நமக. ஓம் ஸ்ரீ ரிஷி பத்தினியாயை நமக. ஓம் ஸ்ரீ ரிஷி ரூபிணியாய் நமக. ஓம் ஸ்ரீ நட்சத்திர ரூபிணியே நமக. ஓம் ஸ்ரீ ஆக்ஷரசேஸ்வராயை நமக. ஓம் ஸ்ரீ நவ நவகர்மண்யே நமக. ஓம் ஸ்ரீ நவபிரிஸ்யா பிரியாயை நமக. ஓம் ஸ்ரீ சப்த சாகர ரூபிணியே நமக. ஓம் ஸ்ரீ அந்த கடா தீப்தியே நமக. ஓம் ஸ்ரீ பிரபஞ்ச பிரதாயினியே நமக. ஓம் ஸ்ரீ மனோ மனோ அலங்கார தேவியை நமக. ஓம் ஸ்ரீ பக்த ஜன ரக்ஷாயை நமக. ஓம் ஸ்ரீ சிவசக்தி ரூபிணியே நமக. ஓம் ஸ்ரீ பிரம்மஜோதியே நமக. ஓம் ஸ்ரீ அலங்க பிரியாயை நமக. ஓம் ஸ்ரீ தீப சைத்தன்யே நமக. ஓம் ஸ்ரீ வாஸ்து ஷில்பின்யே நமக. ஓம் ஸ்ரீ ரூபலாவண்யே நமக. ஓம் ஸ்ரீ சாந்த ஸ்வரூபிணியே நமக. ஓம் ஸ்ரீ ரீஷ் ஈஸ்வரியே நமக. ஓம் ஸ்ரீ லோக சாந்தின்யே நமக. ஓம் ஸ்ரீ சிவபூஜ நிர்தயாயே நமக. ஓம் ஸ்ரீ சக்தி பூஜ நிராதேயே நமக. ஓம் ஸ்ரீ கணேச பூஜ நிராதேயே நமக. ஓம் ஸ்ரீ சண்முக பூஜ நிராதேயே நமக. ஓம் ஸ்ரீ போதஸ்வரிண்யே நமக. ஓம் ஸ்ரீ ரக்ஷண கரண சக்தியை நமக. ஓம் ஸ்ரீ சின கரண சக்தியே நமக. ஓம் ஸ்ரீ மௌப வேக்ஷியாயை நமக. ஓம் ஸ்ரீ சக்தி வாரிணியே நமக. ஓம் ஸ்ரீ ஐம் ஸ்வரூப சக்தியே நமக. ஓம் ஸ்ரீ த்ரிலோக கர்ம ரக்ஷாய் தேவியை நமக. ஓம் ஸ்ரீ சௌந்தர்ய ரூபாய நமக. ஓம் ஸ்ரீ காரியகாரணோ போதினாயை நமக. ஓம் ஸ்ரீ நவதீர்த்த சக்தியே நமக. ஓம் ஸ்ரீ காவேரி மாத்ரியே நமக. ஓம் ஸ்ரீ பிரம்மாண்ட சக்தியே நமக. ஓம் ஸ்ரீ பிரம்மாண்ட பிரியாயை நமக. ஓம் ஸ்ரீ சத்ய ஸ்வரூபிணியை நமக. ஓம் ஸ்ரீ சதுஷ்டா மாத்திரையே நமக. ஓம் ஸ்ரீ சத்ரு சம்ஹார சக்தியே நமக. ஓம் ஸ்ரீ யந்திரபால மாத்திரையே நமக. ஓம் ஸ்ரீ தந்திரபால மாத்திரையே நமக. ஓம் ஸ்ரீ ரத்னஸ்வரூபிணியே நமக. ஓம் ஸ்ரீ வருஷ பிரியாயை நமக. ஓம் ஸ்ரீ அன்ன ரக்ஷா மாத்திரையே நமக. ஓம் ஸ்ரீ பிரண ரக்ஷ மாத்திரையே நமக. ஸ்ரீ குடும்ப ஐக்கிய பிரதானியே நமக. ஓம் ஸ்ரீ சந்தான ரக்ஷா காரிணியே நமக. ஓம் ஸ்ரீ புவனேஸ்வரியே நமக. ஓம் ஸ்ரீ பிரபஞ்ச சக்தியே நமக. ஓம் ஸ்ரீ வித்யா ரக்ஷாயே நமக. ஓம் ஸ்ரீ சீவரக்ஷாயே நமக. ஓம் ஸ்ரீ வராதி சேவாதிபராயே நமக. ஓம் ஸ்ரீ மசாதி சேவ நிராதயே நமக. ஓம் ஸ்ரீ திதி சக்தி தேவியாயே நமக. ஓம் ஸ்ரீ நட்சர நட்சத்திர தேவியே நமக. ஓம் ஸ்ரீ தெய்வ பக்தி அனுகிரகதாயினே நமக. ஓம் ஸ்ரீ மானவர ரக்ஷதாயினியே நமக. ஓம் ஸ்ரீ ஹரிஹர நிசாந்தியாயே நமக. ஓம் ஸ்ரீ சகர தா சகம ராட்சியாயே நமக. ஓம் ஸ்ரீ சைத்தன்ய ரூபாயே நமக. ஓம் ஸ்ரீ அமிர்த ஆனந்தாய ரூபிணியை நமக. ஓம் ஸ்ரீ வான ரக்ஷ மாத்திரையே நமக. ஓம் ஸ்ரீ வான ரக்ஷா மாத்திரையே நமக. ஓம் ஸ்ரீ பவன ரக்ஷா மாத்திரையே நமக. ஓம் ஸ்ரீ பிரய பித்ரு சுகதாயினியை நமக. ஓம் ஸ்ரீ வாத்திய கலா வித்யா ரக்ஷாய நமக. ஓம் ஸ்ரீ மனோசக்தி ரூபிணியை நமக. ஓம் ஸ்ரீ கர்மசக்தி மாத்திரையே நமக. ஓம் ஸ்ரீ ஞானதீப மாத்திரையே நமக. ஓம் ஸ்ரீ சவ தேவ்யாயன மாத்திரையே நமக. ஓம் ஸ்ரீ ஔஷத ரூபிணியை நமக. ஓம் ஸ்ரீ ராஜ மாத்ருகா மாத்திரையே நமக. ஓம் ஸ்ரீ சத்ய கர்ம தேவியை நமக. ஓம் ஸ்ரீ மானச கர்ம சுத்திய பிரதாய நமக. ஓம் ஸ்ரீ வச்ச கர்ம ரக்ஷிணே நமக. ஓம் ஸ்ரீ ஜீவியோத்தியை நமக. ஓம் ஸ்ரீ ஓம் ஸ்ரீ பஞ்ச பிரசேன்வரியை நமக. ஓம் ஸ்ரீ தச பிரசன்வேரியை நமக. ஓம் ஸ்ரீ அஷ்டாங்க வித்யா ரூபிணியை நமக. ஓம் ஸ்ரீ ஹடயோக விசாரதாயை நமக. ஓம் ஸ்ரீ ஔஷத பிரக்தாயை நமக. ஓம் ஸ்ரீ சீவ ஜீவ தைத்தின்ய மாத்திரையே நமக. ஓம் ஸ்ரீ பரமசத்திய பிரதாயை நமக. ஓம் ஸ்ரீ காம பிரதாயினியை நமக. ஓம் ஸ்ரீ ஆனந்த பிரதாயினி நமக. ஓம் மோட்ச பிரதாயினி நமக. ஓம் ஸ்ரீ பிரதட்ச தேவியே நமக. ஓம் ஸ்ரீ சங்கீத பிரியாயை நமக. ஓம் ஸ்ரீ ஓம்கார பிரபாயை நமக. ஓம் ஸ்ரீ ஸ்வக்தைய ஸ்வரூபிணியை நமக. ஓம் ஸ்ரீ அகஸ்திய தர்மபத்தினியை நமக. இதுகா லோபமுத்ரா அஷ்டோத்திர சதநாமாவளி சம்பூர்ணம்.
குருவே சரணம். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ண வட்டம் ஸ்ரீ ஆதிராநல்லூர் எழுந்தருளிக்கின்ற லோகமுத்ரா சமேத அகத்தியர் ஆலயத்தில் அன்னை லோகாதேவிக்கு இன்று சதய நட்சத்திரத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்யப்படுகிறது. குருவே சரணம். அகத்தியர் திருவடிகள் சரணம். குருவே சரணம்.
வந்துங்க.
ஓம் ராஜாதி ராஜாய பிரதைகஹாக்னே மமாவயம் ரைஸ்ரவணாய வித்மஹ ரமேகாமான்கா மகாமாயமக்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோதாத் குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாதே நமः.
இப்படி வாங்க, இப்படி வந்துருங்க.
சர்வமங்கள மாங்கல்யே சிதே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணே நமோ. லோகமுத்ராம்பிகாம் தே நமः. மகாமுத்ரே நமः. ஆனந்த கற்பூர ஜோதி. என்ன?
போதும்.